ீருபியோ நமருபிரோர்ணு குருதேமோ மகேஸ்வரட்சி நம ஆதி மங்கலாசுக்கிபட்ச கேத்தவே நமோ நம ஆதித்திரங்களை வணங்கிரேன் விசேஷமாக கேது பகவிரேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே உள்ள அன்னை வாராகி தேவியுடைய பேரருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஜூலை மாத ராசி பலன்கள் இந்த ஜூலை மாத ராசி பலன்களை பொறுத்தவரையில் ஃபஸ்ட்டு ஒரு நான்கு நிமிடங்கள் ஐந்து நிமிடங்கள் இந்த மாதத்துடைய கிரக நிலவரங்கள் பார்க்க போகிறோம் அதுக்கடுத்த பத்து நிமிடங்கள் தொடர்ந்து உங்கள் ராசிக்கான ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது இந்த மாதம் என்னெல்லாம் கை கொடுக்கும் எந்த சப்ஜெக்ட்லாம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் நாம் நம்மளுடைய சேனலில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னே ஒரு பதிவு போட்டிருக்கோம் பன்னெண்டு ராசிக்கும் அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியும் அப்போ இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சம் பெறுகின்ற வகையிலே ரொம்ப ஆட்சி பலம் பெற்று தத்ரூபமாக பிரகாசிக்கின்றார் யாருடைய ஜாதங்களிலெல்லாம் செவ்வாய் வந்து சிறப்பான முறையில் வலுவாக இருக்காரோ அந்தந்த அது நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம் பன்னெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம் அந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி இந்த ஜூலை மாதம் உங்கள் ஜாதக பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பாரியானால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு அதுக்கு அடுத்தபடியாக புதனும் சுக்கரனும் ஒன்றிணைந்து கடகராசியிலே விற்றிருக்கிறார்கள் அற்புதமான ஒரு பலன்கள் காலபுருஷனுக்கு நாலாவது வீட்டில் தனகாரகன் சொல்லக்கூடிய செல்வம் செல்வப் பெருந்தகை சுக்கர பகவான் அதேபோல் ரிஷபத்திலேயே குரு பகவான் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார் எப்பொழுதும் போல் ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக ஜஸ்ட்டு இப்போ தான் இருபத்தொம்போதாம் தேதி தான் சனி பகவான் அடைந்திருக்கிறார் இந்த சனி பகவானுடைய வக்ரம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது சதவிகித பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு அஞ்சு மாதம் நடக்க போது நவம்பர் மாதம் தேதி வரையிலும் இந்த சனி வக்ரம் இருக்குது இந்த சனி வக்ரத்துக்கும் நம்மளுடைய சேனலில் தனித்தனியாக சனி வக்ரம் ராசி பலன்கள் அப்படின்னு பன்னிரெண்டு ராசிக்கும் நம்ம போட்டிருக்கிறோம் அதையும் சென்று பாருங்கள் ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றதால் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான முறையில் நல்ல பலன்களை தரப்போகிறது அப்போ இந்த ராகு கேதுவை தவிர்த்து மற்ற அனைத்து கிரகங்களும் சுபத்துவம் பெற்று ஆட்சி பலங்கள் பெற்று நல்ல முறையில் இந்த ஜூலை மாதம் சுப பலன்களை வாரி வழங்குகிறார்கள் குறிப்பாக புதன் சுக்ரனும் குருவும் மூணு பதினொன்றாக அமைந்திருப்பதும் போல் செவ்வாயுடைய பார்வை நாலாவது பார்வையாக சுக்கரனோடு தொடர்பு செவ்வாய் சுக்கரன் சேர்க்கை அந்த கணவன் மனைவி பிரச்சனை எல்லாம் சரியாகும் இந்த செவ்வாய் சுக்கரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்கள் உங்கள் ஜாதகத்தை பாருங்கள் செவ்வாய் சுக்கரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்படும் அந்த செவ்வாயும் சுக்கரனும் சுபர்கள் குரு அல்லது பூர்வ புண்ணியாதிபதி ஏதேனும் பார்ப்பாரேயானால் அற்புதமான மன வாழ்க்கை அவங்களுக்கு அமையும் நிறைய திருமணத்தில் தடைகள் வருது பிரேக்கப் வருது கல்யாணமான ஆறு மாதத்துலேயே அந்த பொண்ணு வந்து ஓடிப்போகுது இல்லைனா வந்து பிரிஞ்சு டைவோர்ஸ் கேஸ் போடுது இதெல்லாத்துக்கும் காரணம் அந்த செவ்வாய் சுக்கரன் அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை தான் காரணமாக இருக்கும் அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் சுக்கரன் சேர்க்கை அதுவும் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கரன் சந்திரனுடைய வீட்டில் உட்காந்து இந்த மனக்கவலையால் மன வருத்தங்கள் மன கசப்புகள் ஏற்பட்டு யாருக்கெல்லாம் அந்த பிரிவுகள் இருக்கோ அந்த மாதிரியான தம்பதிகள் எல்லாம் இந்த மாதம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது அன் என் அன்பர்களே அதே போல் ராசிகளிலே ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்க குருவுடைய பார்வை சுபர்களுடைய பார்வை அவங்களுக்கு இல்லை ராகு சுக்கரன் ராகு தொடர்பு இந்த சுக்கரன் ராகு தொடர்பு அற்புதமான முறையில் மெயினாக இந்த ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ட்ரேடிங் ஃபண்டு ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள் அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க அல்லது அந்த பங்குச்சந்தை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க அதில் முதலீடு செய்யக்கூடியவங்க அதுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள் கன்சல்ட்டிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது ஸோ இதுதான் கிரக நிலவரமாக இருக்குது வாருங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எது நடக்கும் எது கவனம் என்பதை பார்ப்போம் மிதுன ராசி அன்பர்களே இந்த ஜூலை மாசத்தை பொறுத்த வரையில் ஜூலை மாதம் மிதனராசிக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ராசிக்கு நெருங்கிய நண்பன் புதனுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு யாருன்னு கேட்டிங்கன்னா சூரியனுக்கு பக்கத்தில் யாருமே போக முடியாது ஆனால் இந்த புதன் வந்து சும்மா இருக்க மாட்டார் புதன் கூடையே சுத்திக்கிட்டு இருப்பார் அவங்க கூட போகாதரா அவங்க கூட போகாதரானா அவங்க கூட தான் நான் போக அப்படிங்கிற மாதிரி சுக்ரன் கூட தள்ளி வந்துடுவார் ஒரு கட்டம் ரெண்டு கட்டம் தள்ளி போயிடுவார் ஆனால் புதன் வந்து சூரியன் கூடவே ட்ராவல் பண்ணுவார் அதனால தான் இந்த புதனை வந்து கலைகளுக்கும் வித்தியாகாரகன் என்றும் கலைகளுக்கெல்லாம் அதிபதி என்றும் இந்த புதனை ரொம்ப வசதியாக பார்க்கக்கூடியது காரணம் அதுதான் அந்த வெப்பத்துக்கூடிய டிராவல் பண்றதால் தான் வெப்பம் சார்ந்த நோய்கள் ஜுரம் நரம்பு தளர்ச்சி அல்லது வந்து அந்த ஃபிட்ஸு இது எல்லாருக்கும் காரணம் நம்ம புதனை நம்ம சொல்றோம் அப்போ அப்பேற்பட்ட மிதுன ராசி நேயர்களே இந்த மாதம் ஜூலை மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது மீனா உங்க ராசிக்கு லாபஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல அமைந்திருக்கிறார் லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் மிதனராசி அன்பர்களே பொதுவாக மிதனராசி என்பர்கள் தொழில்துறை அமைப்புகளில் நிறைய கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து வருகிறார்கள் நிறைய பிஸ்னஸ் நம்ம பார்க்குறோம் ஒன்று ரெண்டு இல்லை எக்கச்சக்கமான தொழில் நஷ்டங்கள் நம்முடைய மிதனராசி அன்பர்களுக்கு ஏற்படுகிறது இந்த பிஸ்னஸில் எல்லாத்தையும் நான் விட்டுவிட்ட சாமி நான் நிறைய சம்பாதிச்சேன் கடந்த ஒரு மூணு வருஷத்தில் நம்ம எல்லாமே என் வாழ்க்கையை புரட்டி போட்டுடுச்சு கால நேரம் சோ அந்த மாதிரி எல்லாம் நாலு கோடி சம்பாதிச்சேன் அஞ்சு கோடி சம்பாதிச்சேன் ஏ நமக்கு தெரிஞ்ச இந்த மிதுன ராசியில திடீர்னு ஒரு மூணாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டு அது ஒரு மூணே மாதத்தில் ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவாகிட்டு சிறைக்கு சென்றவர்கள் எல்லாம் கூட நம்ம பார்க்குறோம் இல்லை அவங்க கூட நின்றுவங்கெல்லாம் அவங்க அதில் யாரெல்லாம் அதை காப்பாற்றுவதற்காக ஒரு சில விஷயங்களை எல்லாம் எடுத்து செய்தார்களோ அவங்களுக்கு வந்த பாதிப்புகளையும் நம்ம பார்க்குறோம் அப்போது ரொம்ப ஸ்பீடாக கால நேரம் என்ன செய்யுதுன்னு அப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ளே எல்லாமே காலியாகிடும் அப்ப தொழில் அமைப்புகளில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே இந்த மாதம் நல்ல இருக்கும் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் சரியாகும் தொடர்ந்து ஒரு அப் அண்ட் டவுன்ஸாவே போய்கிட்டு இருக்கு சாமி ஒரு நிலையான பிசினஸ் இல்ல சி அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாசமாக அமைகிறது அப்போது வியாபாரமே இல்லை சாமி வியாபாரம் டல் டல்லாகிடுச்சு ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் இல்லை வேறு ஏதேனும் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் அதே போல் கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம் ஸ்கூல் காலேஜஸாக இருக்கலாம் அல்லது ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸு இதையெல்லாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் அப்படி இல்லைன்னு சொன்னாக்க சிறு நிறுவனங்கள் வச்சு நட தொழில் நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் கனிம வளங்கள் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் மினரல்ஸ் அதே போல் கல்குவாரிகள் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் டண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள் இன்னும் பல தரப்பட்ட பிஸ்னஸ் அதே போல் சின்ன சின்ன கடைகள் கடை வியாபாரங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க அல்லது ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் மில்ஸு காட்டன் மில்ஸு பண்ணைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அதே போல் ரியல் எஸ்டேட் அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் உள்நாட்டு வேலையாக இருக்கலாம் வெளிநாட்டு வேலையாக வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் அப்போ மிதுன ராசி என்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் மெயினாக இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் பிபி செக்டர்ஸ் ஒர்க் பண்ணக்கூடியவங்க நெருப்பு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் மின்சாரம் சார்ந்து கம்ப்யூட்டராக இருக்கலாம் ஐடி ஃபீல்டாக இருக்கலாம் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்ஸாக இருக்கலாம் பூமி ரிலேட்டடாக கிரகம் அதாவது பில்டர்ஸாக இருக்கலாம் அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ராசி என்பர்களே உலகம் முழுவதும் சிறு சிறு பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க அதே போல் குரூப் ஆஃப் கம்பெனியாக வச்சு நடத்தக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அவங்க செய்யக்கூடிய தொழில்கள் அமைப்புகளாக இருக்கலாம் அப்போ ஒரு குடும்பமாக சேர்ந்து செய்யக்கூடிய கூட்டு தொழிலாக இருக்கலாம் ஜாயின் ஒரு கூட்டு ஃபேமிலியாக தம்பிங்க எல்லாம் சேர்ந்து ஒன்றா செய்யலாம் அல்லது பார்ட்னர்ஷிப்பில் செய்யக்கூடிய தொழில் அமைப்புகளாக இருக்கலாம் இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் மிதன ராசி என்பவர்களே தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் தொழில் உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுன்ஸ் தொழில் தொடர்ந்து செறிஞ்சுக்கிட்டே வருதுங்க சாமி அதை எப்படியாவது நம்ம வியாபாரத்தை கொஞ்சம் இமீடியட்டாக நம்ம வந்து ரைஸ் பண்ணி ஆகணும் ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னா நிச்சயமாக ராசி என்பவர்களே உங்கள் தொழில் சிறப்பானதாக இருக்கும் கவலை வேண்டாம் அந்த தொழிலை நல்ல முறையில் சிறப்பான முறையில் மீண்டும் மீட்டெடுக்க முடியும் வியாபாரம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கா வியாபாரம் மாதிரி ஒரு மனசில் ஒரு பயம் இருக்கா அல்லது தொழில் போட்டிகள் இருக்கலாம் தொழில் எதிரிகள் இருக்கலாம் பார்ட்னர்ஷிப்பில் வரக்கூடிய எதிரிகள் இருக்கலாம் பணங்காசு கொடுக்கல் வாங்கலில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம் அல்லது நீங்கள் ஏதேனும் உதவிகள் செய்து அங்கே போய் சிக்கலில் இருக்கலாம் நான் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக போன சாமி நான் இவ்வளோ பைசா கொடுத்துருக்கேன் எனக்கு ஒரு ஐம்பது லட்சரூபா வரணும் முடிஞ்சால் வாங்கிக்கணும்னு மிரட்டுறாங்க நான் ஒரு அஞ்சு கோடி ரூபாய் எனக்கு வரணும் எனக்கு ஒரு ரெண்டரை கோடி ரூபாய் எனக்கு வரணும் சீட்டு பணம் கட்டினா பைசா வரலை இப்போ எதிரிக்கு அந்த கொடுக்கக்கூடிய தகுதி அந்த எதிரிக்கு இருக்கான்னு நம்ம பார்க்கணும் அப்போ அந்த மாதிரிலாம் இருக்குது அந்த தகுதி இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் அந்த பைசா வராத பணங்காசைகளை எல்லாம் வாங்குவதற்குன்னு தனியாக ஒரு வழி உண்டு வழிவகை இருக்கு கவலை வேண்டாம் ராசி அன்பர்களே அதை வாங்க முடியும் அதுக்கு வழி இருக்கு அதற்கான பரிகாரங்களாக இருக்கலாம் அதுக்கான பிராயசித்தங்கள் வழிபாடுகளாக இருக்கலாம் இல்லை அதுக்குன்னு ஒரு லீகலாகவே வழிகள் இருக்கு அப்போ இதெல்லாம் உங்கள் ஜாதகம் ஒத்து வரணும் உங்கள் கால நேரம் ஒத்துழைக்கணும் அந்த மாதிரி பணங்காசுகள் கொடுத்து ஏமாந்திருப்பீர்களேயானால் வரவேண்டிய பணங்காசுகள் இருக்குமேயானால் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும் மிதுன ராசி அன்பர்களே அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் மெயினாக மிதுன ராசிக்கு நம்ம வேலை வாய்ப்புகளை சொல்லியே ஆகணும் நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரி மெயினாக கவர்மெண்ட் ஜாப் பண்ணக்கூடியவங்க அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அவங்க நிறைய பேர் நான் வந்து கவர்மெண்ட் ஜாப்பை வாங்கித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி தர முடியாமல் சில அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்கலாம் இருக்கலாம் தலைகுனிவுகள் ஏற்பட்டிருக்கலாம் அல்லது உள்நாட்டு வேலையாக இருக்கலாம் வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகவும் இருக்கலாம் என் ஆஃபீஸனுடைய ஹையர் ஆஃபீஸர் எனக்கு ரொம்ப ட்ரபுள் கொடுக்குறாரு இல்லை எனக்கு கீழே ஒர்க் பண்ணுற ஒன்றுமே ஒன்றுத்துக்கும் உதவாதவன் நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனில் ஒரு நல்ல உருகி எல்லா உருகி ரேஞ்சில் இருப்பீங்க ஒரு சாதாரண ஒரு எண்ணம்மாராக இருப்பான் அவங்கள போட்டு அவன் இம்சம் பண்ணுவான் அவனை எதிர்த்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது அந்த ஊர்க்காரனாக இருப்பான் இதெல்லாம் நம்மளுடைய அனுபவத்தில் நம்ம நிறைய பார்க்குறோம் இப்போ அவங்க அந்த மாதிரி ந கஷ்டங்களை கூட நம்ம நிவர்த்தி செய்து ஆறாகி நிவர்த்தி செய்து கொடுக்குறாரு அப்போ அந்த மாதிரியான வேலை செய்கிற இடத்துல கூடிய பிரச்சனைகள் வீண்பொழி அவமானங்களாக இருக்கலாம் தலைகுனிவுகளாக இருக்கலாம் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருக்கலாம் இன்னும் சொல்லப்போனால் நிறைய இடங்களில் என்கொயரி நடக்குது மீட்டிங் நடக்குது ரிப்போர்ட்ஸ் நடக்குது இது பிரைவேட் ஜாப்லையும் நம்ம பார்க்குறோம் கவர்மெண்ட் ஜாப்லேயும் பார்க்குறோம் க கவர்மெண்ட் ஜாபாக இருந்தால் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரியாக இருக்கலாம் சரி இந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு எதாவது என்கொயரிகள் நடக்குதா எதாது மீட்டிங் நடக்குதா ரிப்போர்ட்ஸ் இருக்கா அதெல்லாம் நிச்சயமாக சரி பண்ண முடியும் சரியாகும் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே அப்போ வேலையில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதுக்குரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வீர்களே ஆனால் அந்த வேலையை உங்களால் நல்லா கட்டி காப்பாற்றிக்க முடியும் அப்படி இல்லை எனக்கு வந்து வேலை போயிடுமோன்னு பயமாக இருக்கு சாமி அல்லது எனக்கு வேலை போயிடுச்சு திரும்பவும் எனக்கு வேலை கிடைக்குமா அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்போ அதுக்கும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்போ அதுக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் பதில் இருக்கும் இப்போ வேலை போயிடுச்சா எனக்கு இந்த மாதம் வேலை கிடைக்குமா நிச்சயமாக மிதன ராசிக்கு பத்தில் சனி பகவான் வக்ரகதி பெற்றிருக்கிறார் பத்தில் இருக்கக்கூடிய ராகு சனி வக்ரம் நிச்சயமாக கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களை இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதுக்கு அடுத்தபடியாக குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவி ஒற்றுமை இந்த கணவன் மனைவி ஒற்றுமை அது காதலர்களாக இருக்கலாம் நிச்சயமாக பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எப்படியாவது எங்கள் வீட்டுக்காரங்க கொஞ்சம் பேச வச்சு கொடுங்க சாமி கொஞ்சம் எனக்கு என் பக்கம் திருப்பி கொடுங்க சாமி நியாயமான தர்மமான கோரிக்கையாக இருக்குமே ஆனால் நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை ஜெயிக்கும் எண்ணங்கள் ஜெயிக்கும் அதுக்கு வழிவகை உண்டு அப்போ பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் குடும்ப வழக்குகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப வழக்கெல்லாம் கூட நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அது நிறைய வழிமுறைகள் உண்டு அதுக்கு அடுத்தபடியாக திருமண யோகம் திருமண யோகத்தை பொறுத்தவரையில் மிதனராசினியர்களே முதல் திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளிப்போன திருமணம் மூன்றாவது திருமணம் வயோதிக பருவத்தில் வரக்கூடிய திருமண வாய்ப்புகள் ஆசைகள் இப்படி நிறைய சப்ஜெக்ட்ஸ் அதில் இருக்குது ஸோ திருமண யோகங்கள் கைகூடும் திருமணம் சிறப்பான இருக்கும் ஒரு நாற்பது வயசாத சாமி பொண்ணுக்கு முப்பத்தெட்டு வயசாத சாமி பொண்ணுக்கு ஒரு முதலியார் பொண்ணு முப்பத்தெட்டு வயசாத சாமி எங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கான மாப்பிள்ளை காத்திருக்காருன்னு அர்த்தம் உங்களுக்கான மாப்பிள்ள காத்திருக்காருன்னு அர்த்தம் நிச்சயமாக திருமண யோகங்கள் கை கூடும் அப்போ ஏன் அந்த திருமணம் நடக்கலை எது தடையாக இருக்குன்றதை பார்த்து அதுக்கான பிராயச்சித்தங்கள் செய்ய வேண்டும் திருமண யோகங்கள் கை கூடும் அதே தான் சினிமா துறை சினிமா துறையை பொறுத்தவரையில் மிதுன ராசி அன்பர்களே அது அற்புதமான யோகம் அற்புதமான காலம் இனிமே தான் உங்களுக்கு வருமானம் நிலையான உத்தியோகம் நிலையான வருமானம் வருமானம் வரக்கூடிய மாதங்கள் அமைகிறது இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வருமானங்கள் கிடைக்கும் இன்னும் சொல்லப்போனால் எனது அருமை மிதனராசினியர்களே சினிமா துறையை பொற்று பொறுத்தவரையில் நல்ல நேம் க்ரியேட் பண்ணுறதுக்கு புகழ் பெறுவதற்கான காலம் நல்லா ஃபேமஸ் ஆகிறதுக்கான காலம் அமைகிறது நீங்கள் ஒரு கேரக்டர் ரோல் பண்ணலாம் அல்லது நடிகர்கள் ஆர்டிஸ்ட்டாக இருக்கலாம் அல்லது துணை நடிகர்களாக இருக்கலாம் இது எந்த துறையாக இருந்தாலும் சரிதான் சினிமா துறையாக இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அமையும் அப்போ இன்னும் கூட அந்த தெய்வ பக்தி தெய்வ வழிபாடு ஒரு சில ஆலய வழிபாடுகள் ஒரு சில ரகசியங்களை அறிந்து அதுக்குரிய வழிபாடுகளை செய்வீர்களேயானால் வெற்றி நிச்சயம் எனதருமை சினிமா துறையை சார்ந்த மிதனராசி அன்பர்களே ஸோ இன்னும் நம்ம நிறைய விஷயம் பேசிக்கிட்டே போகலாம் மிதனராசி அன்பர்களே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமைய போது நல்ல முன்னேற்றம் அமையப்போகுது என்பதை தெரிவித்துக்கொண்டு மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும் அதை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வரஹி